எல்லாரையும் பார்த்துட்டோம், விஜய் ஒரு தரம் பார்ப்போமே நினைக்கிற கூட்டம் ஒரு கூட்டம் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் எம்ஜிஆருடைய ரெண்டு வருஷ ஆட்சியை விட மோசமாக இருக்கும் ஒருவேளை விஜய் வந்து முதலமைச்சர் வந்தால். ஏன்னா எம்ஜிஆருக்கு வந்து நல்ல நினைப்பு இருந்தது. அவர் வந்து முப்பது வருஷம் திரைப்பட வாழ்க்கையில் இருந்தபோது இவங்களை வந்து எக்ஸ்ட்ரான்னு சொல்லுவாங்க. இந்த சின்ன சின்ன நடிகர்களெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரான்னு, எக்ஸ்ட்ராங்கிறதே கொஞ்சம் கேவலமான வார்த்தை. அதாவது தேவையில்லாத தேவைக்கு போக மிஞ்சி இருக்கிற எக்ஸ்ட்ரா அப்படின்னு அர்த்தம்.
துணை நடிகர்கள்
அவங்க அவங்களுக்கு துணை நடிகருங்கிற கௌரவத்தை கொடுத்தது வந்து எம்ஜிஆர் தான். இது மாதிரி எத்தனையோ சொல்லிட்டு போகலாம். எம்ஜிஆர் வந்து எத்தனை செஞ்சிருக்காரு தன்னுடைய இதில் வந்து திரைப்பட வாழ்க்கையில் தன் கூட இருந்தவங்களுக்கு, சுற்றி இருந்தவங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு. இவர் வந்து தமிழகத்தை திருத்த போறேன்னு சொல்லி சொல்றவர் திரைப்படத்துறையில எத்தனை பேருக்கு என்ன நல்லது செஞ்சிருக்காரு? அஜித் செஞ்ச அளவுக்கு இவர் செஞ்சது கிடையாது.
இல்ல, திரைமறைவுல செய்திருக்கலாம், வாய்ப்பு இருக்குல்ல சார். அதை நம்ம சொல்ல முடியாதுல்ல.
சொல்லட்டுங்க, இல்லை சொல்லட்டுங்க, அவங்க ஆட்களும் சொல்லட்டும்.
அ, அ.
நான் தான் கேட்குறேன், நீங்கள் எதுவுமே செய்யலன்னு வந்து அப்படி தோணுதுன்னு சொல்லி கேட்குறேன், சொல்லட்டுமே எல்லாம் பண்ணியிருக்காருன்னு. ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சிலேருந்தும் நாலு ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு வந்து கம்ப்யூட்டர் கொடுத்தா அதுக்கு பேர் புரட்சியா?
இப்ப
அது லேப்டாப் ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருக்கு.
இல்ல, இப்ப செங்கோட்டையன் போனதுதான் இப்ப அரசியல்ல ஒரு பேசு பொருளா, ஒரு திருப்பு முனையா பாக்குறாங்க.
ஆமாம், ஏன்னா அது ஏடிஎம்கே வீக்கன் பண்ணும். செங்கோட்டையன் மாதிரி ஐம்பது வருஷத்துக்கு மேலே கட்சியில இருந்த ஒருத்தர்.
இல்ல சார், அடுத்த நாளே எடப்பாடி கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே கூட்டம் போடுறாரு, பதினஞ்சாயிரம் பேர் கூடுறாங்க.
கூட்டம் யாருக்கு வேணாலும் கூடுங்க, கூட்டம் யாருக்கு வேணாலும், கூட்டத்தை கூட்டுறதுக்கு என்னென்ன வழி இருக்குன்னு என்னை விட ஜேர்னலிஸ்ட் இங்கே உங்களுக்கு தெரியும்.
அ.
அதனால யாருக்கு வேணாலும் கூட்டம் கூடும், அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஒரு கூட்டம். ஆனால் ஒரு எலெக்ஷனில் எல்லா இடத்துலையும் இது மாதிரி கூட்டம் கூட்டுறதுன்னா அதுக்கு மோடி மாதிரி கெப்பாசிட்டி வேணும். ஒரே இடத்துல வந்து இருந்துக்கிட்டு இதில் வந்து எலக்ட்ரானிக்கலி நூறு மே நூறு இடத்துக்கு மேலே மேடையில் பேசுறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினாலில். அதுக்கு எவ்வளோ செலவழியும் அதுவும் எல்லாருக்கும் தெரியும். செலவு யார் கொடுத்தாங்க அதுவும் எல்லாருக்கும் தெரியும். அப்படியெல்லாம் கொடுக்குற அளவுக்கு வசதி உள்ள அளவுக்கு இவங்ககிட்ட வசதி இருக்கான்னு எனக்கு தெரியாது.